வணக்கம் நண்பர்களே. எழுபது வயது ரஜினியின் பிட்னஸ் ரகசியம் என்ன? அவரே சொன்ன ஆச்சரிய தகவல். super star rajinikanth சினிமாவில் நடிப்பதற்கு முன்பு பெங்களூரில் பஸ் கண்டக்டராக இருந்தார். அதன் பிறகு சென்னை வந்து சினிமாவில் நடிக்க தொடங்கிய போது சிகரெட் பிடிப்பார், மது அருந்துவார். குறிப்பாக பிராந்தி, விஸ்கி போன்றவற்றை தினமும் எடுத்துக்கொள்ளும் ரஜினி சைடிஷாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் விரும்பி சாப்பிடுவாராம். அதோடு இட்லிக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி வைத்து சாப்பிடுவது ரஜினிக்கு மிகவும் பிடித்த உணவு. தினமும் நடிக்க வருவதற்கு முன்பு ஜூஸ் மட்டுமே குடித்துவிட்டு வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார் ரஜினி. என்றாலும் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு சிகரெட் பிடிப்பதை சுத்தமாக நிறுத்தியிருக்கிறார். சிங்கப்பூர் சென்று சிகிச்சை எடுத்த பிறகு மது அருந்துவதையும் சுத்தமாக தவிர்த்து விட்டார். அந்த வகையில் சமீப காலமாக ரஜினிகாந்த் சைவ உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்கிறார். குறிப்பாக பாடி ஃபிட்னஸ்க்காக சர்க்கரை, மைதா, உப்பு ஆகியவற்றை தவிர்க்கும் ரஜினி தினமும் யோகா மற்றும் உடற்பயிற்சிகளை செய்ய தவறுவதில்லை. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும் காய்கறி கலந்த உணவுகளை மட்டுமே அவர் முழுமையாக எடுத்துக்கொண்டு வருகிறார். தனது உடம்பில் நடந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு வெளி உணவுகளை ரஜினிகாந்த் தவிர்த்து வருகிறார். படப்பிடிப்பு தளங்களுக்கு கூட வீட்டிலிருந்து வரும் உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்கிறார். அதோடு அவுட்டோர்களுக்கு சென்றால் தனக்கு சமைத்து கொடுப்பதற்காகவே இரண்டு நபர்களை அழைத்து செல்கிறார் ரஜினி. இப்படி ஆரோக்கியமான சைவ உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு வருகிறார். அதன் காரணமாகவே எழுபத்தி மூணு வயதிலும் தனது உடல் கட்டை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதாக கூறும் ரஜினி, இப்படி அசைவத்திலிருந்து நான் சைவத்திற்கு மாறியதற்கு முழு காரணம் எனது மனைவி லதா அவர்கள்தான். அதன் காரணமாக ஆரம்ப காலத்திலிருந்து நான் எடுத்துக்கொண்டு வந்த அத்தனை அசைவ உணவுகளையும் தவிர்த்துவிட்டு முழு சைவத்துக்கு மாறிவிட்டேன். அதனால்தான் இந்த எழுபத்தி மூணு வயதிலும் என்னால் இளவட்ட நடிகைகளுடன் இணைந்து நடனமாட முடிகிறது. அதனால் நம்முடைய ஆரோக்கியம் கெட்டு போகாமல் பாடியை மெயின்டைன் பண்ண வேண்டும் என்றால் முழு சைவத்துக்கு மாற வேண்டும். அப்படி செய்தால் என்னை போன்று எழுபத்தி மூணு வயதுக்கு பிறகும் யார் வேண்டுமானாலும் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று தனது ஃபிட்னஸ் ரகசியம் குறித்து கூறுகிறார் super star ரஜினி. அடுத்து, பாடகி கெனிஷாவின் பிடியில் சிக்கிக் கொண்டாரா ஜெயம் ரவி? ஆர்த்தியின் அதிர்ச்சி முடிவுக்கு இதுதான் காரணம். நடிகர் ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடைபெற்று பதினைந்து ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்து வந்தவர்கள் தற்போது கருத்து மோதலால் பிரிந்துள்ளார்கள். குறிப்பாக ஜெயம் ரவியை தான் பிரிந்ததற்கு பாடகி கெனிஷா தான் காரணம் என்று ஆர்த்தி கூறியுள்ளார். அவர்கள் இருவருக்கும் இடையே சில ஆண்டுகளாக நெருக்கம் உள்ளது. படப்பிடிப்பு இல்லை என்றால் காரை எடுத்துக்கொண்டு அவரை தேடி புறப்பட்டு விடுவார் ஜெயம் ரவி. இரவு நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் வீடு வருவார். இது தொடர்கதையானதால் அவரை பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது என்றும் அவர் கூறியுள்ளார். ஆனால் இதை ஜெயம் ரவி மறுக்கிறார். அவர் கூறுகையில், பாடகி கெனிஷா மனநல கவுன்சிலிங் சென்டர் நடத்தி வருகிறார். இதில் நானும் இணைந்து செயல்பட திட்டமிட்டேன். அவர் ஒரு நல்ல தோழியாகத்தான் இருக்கிறார். அதனால் யாரும் எங்களை பற்றி கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். எங்களுக்கிடையே நல்ல நட்பு மட்டுமே உள்ளது என்று கூறியிருந்தார் ஜெயம் ரவி.
இப்படி ஒரு செய்தியை அவர் வெளியிட்டதை அடுத்து அவரது மனைவி ஆர்த்தி தரப்பிலிருந்து கெனிஷா மென்டல் ஹெல்த் அட்வொகேட் தான், அதை நான் மறுக்கவில்லை. அவர் மற்றவர்களுக்கு சிகிச்சை கொடுப்பது போன்று ஜெயம் ரவியின் மனதையும் மாற்றிவிட்டார். அதனால் தான் படப்பிடிப்பு இல்லை என்றால் எந்நேரமும் அவரை தேடி சென்று விடுகிறார். பல நாட்களில் இரவு கூட அவர் வீடு திரும்ப மாட்டார். இது தொடர்ந்ததினால்தான் எங்களுக்கு இடையில் பிரச்சனை ஏற்பட்டது. அதனால் தான் அவரை பிரிந்து செல்ல வேண்டிய சூழல் எனக்கு ஏற்பட்டது என்று தெரிவித்திருக்கிறார் ஆர்த்தி. ஆக ஜெயம் ரவி விவகாரத்தில் கெனிஷா அவுட் போனால் மட்டுமே ஆர்த்தி என்ட்ரி கொடுப்பார் என்று தெரிகிறது.